ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் ஹிந்தியில் நன்றாக பேசுவதற்கு பயன்படும் ஒரு ஐநூறு வார்த்தைகளை தான் நம்ம வந்து சொல்ல இருக்கிறோம். ஏற்கனவே நான் வந்து ஐந்து பார்ட் வந்து போட்டிருக்கிறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கப்புறம் அந்த அஞ்சு பார்ட்டையும் நீங்கள் வந்து மறக்காமல் வந்து பாருங்கள். இந்த ஐநூறு வார்த்தைகளும் உங்களுக்கு ஹிந்தி நல்லா பேசுகிறதுக்கு வந்து ஒரு உதவிகரம் வந்து பண்ணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். இப்போ பாருங்கள், சமாச்சார். சமாச்சார்னா செய்திகள். நம்ம தமிழில் செய்தின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து சமாச்சார், ஹிந்தியில் சமாச்சார். நாச்னா, நாச்னானா ஆடுறது. நாச்னானா ஆடுறது, ஆடுதல் அப்படின்றது தான் நாச்னா அப்படின்னு சொல்கிறது. துனியா, துனியானா உலகம், வேர்ல்டு சொல்லுவோம் பார்த்தீங்களா இங்கிலீஷில், துனியானா உலகம். தோட்னா, தோட்னானா உடைக்கிறது, அதாவது பிரேக் பண்ணுறது. தோட்னா அப்படின்னா உடைக்கிறது. சூனா, சூனானா டச் பண்ணுறது, அதாவது தொடுறது இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் சூனானா தொடுறது. சமாச்சார்னா செய்திகள், நியூஸ் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான். நாச்னானா ஆடுறது. துனியானா வேர்ல்டு, அதாவது உலகம். தோட்னா அப்படின்னா உடைக்கிறது. சூனா அப்படின்னா தொடுறது, டச் பண்ணுறது. நான் வந்து ஹிந்தியில் தான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஏன் பக்கத்தில் தமிழில் வந்து எழுதலை அப்படின்னா, அதாவது உங்களுக்கு லிசனிங் வந்து நீங்கள் பண்ணால் தான் உங்களுக்கு மனசில் வந்து அப்படியே வந்து பதியும். மற்றபடி நான் தமிழ் எழுதியிருந்தால் நீங்கள் சரியாக வந்து லிசன் பண்ண மாட்டீங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கப்புறம் உங்கள் கருத்தை கமெண்டில் வந்து தெரிவிங்க. இந்த வீடியோ கீழே ஒரு லைக் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அது நமக்கு ஒரு பூஸ்டிங்காக இருக்கும். இப்போ அடுத்து பார்க்கலாம். இச்சா அப்படின்னா, இச்சானா ஆசை, இச்சானா ஆசை. தாயாம் தரப் அப்படின்னா வலது பக்கம். தாயாம்னா அதாவது ரைட் ஹேண்ட் சைடு சொல்லுவோம் பார்த்தீங்களா, தாயாம் தரப் அப்படின்னா வலப்பக்கம். அதே பாயாம் தரப் அப்படின்னா இடது பக்கம். பாயாம் தரப்னா இடது பக்கம். மதுரை வாலா அப்படின்னா மதுரைக்காரங்க. மதுரை வாலானா மதுரைக்காரங்க. அப்போ திருச்சி வாலானா திருச்சிக்காரங்க அப்படி சொல்லுவீங்களே. அனுசரன்காரனா ஃபாலோ பண்ணுறது. ஓகே, அனுசரன்காரனா ஃபாலோ பண்ணுறது, அதாவது பின்பற்றுறதுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான். ஸோ அதை ஒரு இடம் நல்லா பாருங்கள். அந்தேரா, அந்தேரானா இருட்டு, இருட்டாக இருக்குன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஒரே இருட்டாக இருக்குது. அந்தேரானா இருட்டு. உஜாலா, உஜாலானா வெளிச்சமாக இருக்கிறது, வெளிச்சமாக இருக்கிறது தான் உஜாலா அப்படின்னா வெளிச்சம். உல்ஜன், உல்ஜன்னா குழப்பம். இங்கிலீஷில் கன்ஃபியூஸ் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான் உல்ஜன்னா குழப்பம், உல்ஜன்னா குழப்பம். ஜீத், ஜீத்னா வெற்றி, வின் பண்ணுறது. ஹர் அப்படின்னா தோல்வி, லாஸ் ஆகிறது. ஜீத்னா வெற்றி, ஹர் அப்படின்னா தோல்வி. அந்தேரானா இருட்டு, உஜாலா அப்படின்னா வெளிச்சம், உல்ஜன் அதுக்கு வந்து குழப்பம் அப்படின்ற ஒரு அர்த்தம். தமிழில் வந்து நம்ம குழப்பம் சொல்லுவோம்ல, அதுக்கு ஹிந்தியில் உல்ஜன். ஜீத்னா வெற்றி அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க.
சிடி, சிடினா ஏணிப்படி. ஏணி இருக்குது பார்த்தீங்களா, ஏணி. ஸோ அதுதான் இப்போ சிவில் ஒர்க் பண்ணுறவங்களாம் யூஸ் பண்ணுவாங்களா, ஏணி யூஸ் பண்ணுவாங்களா, அதுதான் சிடினா ஏணி. அடுத்து ஜாடு, ஜாடுனா தொடப்பம், அதாவது க்ளீன் பண்ணுவோம் பார்த்தீங்களா, தொடப்பம், அதுதான் ஜாடுனா தொடப்பம். இப்போ ஜாடு மாற கூட நிறைய இடத்துல சொல்லுவாங்கள்ல, அதாவது துடைக்கிறது, ஜாடுனா தொடப்பம். அஸ்லி, அஸ்லினா வந்து என்ன அர்த்தம்னா, இப்போ ஒரு இடத்துல ஜெராக்ஸ் எடுக்க போகிறீங்க, அதில் ஒரிஜினல் காப்பி வச்சுருப்பீங்க, ஒரு ஒரிஜினல் காப்பி வச்சுருக்கீங்களா, அதுதான் வந்து அஸ்லி அப்படின்னு அர்த்தம். ஒரிஜினல் காப்பியை தான் அஸ்லி அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் அந்த ஒரிஜினல் காப்பியை வச்சு ஜெராக்ஸ் எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஜெராக்ஸ் காப்பி வரும்ல, அதுக்கு நகல், அதுக்கு ஹிந்தியில் வந்து நக்லின்னு சொல்லணும். ஒரிஜினலை அஸ்லின்னு சொல்லணும். அதுக்கு நகல் இருக்குது பார்த்தீங்களா, அது ஜெராக்ஸு, அதை வந்து நக்லின்னு சொல்லணும். சமாதான், சமாதான் அப்படின்னா தீர்வு. சமாதான்னா தீர்வு, இங்கிலீஷில் சொல்யூஷன் சொல்லுவோம்ல, அதுதான் சமாதான் அப்படின்னா தீர்வு அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க ஜவாப். ஜவாப்னா வந்து பதில், ஜவாப்னா பதில், ஆன்சர். சவால் அப்படின்னா கேள்வி, சவால்னா கேள்வி, சவால்னா கேள்வி. பத்தர், பத்தர்னா கல், கல் இருக்கு பார்த்தீங்களா, ஸ்டோன், அதான் பத்தர்னா கல். கண்கட், கண்கட்னா ஜல்லி, ஏதாவது சின்ன சின்ன கல்லாக இருக்கும்ல, வீடு கட்டுற இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க. கண்கட் அப்படின்னா ஜல்லி. மிட்டி, மிட்டினா மணல், மிட்டினா மணல். ஜவாப்னா என்ன சொன்னேன், ஆன்சரு. ஜவா சவால்னா, சவால்னா கேள்வி. சவால் விடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அண்ணாமலை படத்தில் கூட சொல்லுவாங்களா, சவால் விடுவேன் அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லுவாங்கள்ல, சவால் வந்து கேள்வி. பத்தர்னா கல், கண்கட்டுனா ஜல்லி, மிட்டினா மணல். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அந்த ச ஜவாப்புன்றது பதில் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஹீரா, ஹீரானா வைரம் இருக்குது பார்த்தீங்களா, ஹீரானா வைரம். லோகா, லோகானா அதாவது இரும்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் லோகா அப்படின்னா இரும்பு. பீத்தல், பீத்தல்னா பித்தளை, பீத்தல்னா பித்தளை. சமஜ்தாரிசே அப்படின்னா புத்திசாலித்தனமான, அதுதான், அதாவது சமஸ்தாரிசை அப்படின்னா புத்திசாலித்தனமான, சமஜ்தாரிசை. அடுத்து பாருங்க அனிச்சா, அனிச்சானா தயக்கம் அப்படின்னு அர்த்தம். அனிச்சானா தயக்கம், அதாவது ஹீரா அப்படின்றது வைரம், வைரம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஹீரா. லோஹா அப்படின்னா இரும்பு, பீத்தல் அப்படின்னா பித்தளை. சமஜ்தாரிசை அப்படின்னா புத்திசாலித்தனமாக. அனிச்சா, அனிச்சானா தயக்கம் அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அடுத்து நான் ஒரு முக்கியமான விஷயம் வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது நீங்கள் ஒரு வேர்டை வந்து வேர்டு மட்டுமே நீங்கள் வந்து அதை பார்க்கக்கூடாது. அந்த வேர்டை வச்சு ஏதாவது ஒரு சென்டென்ஸை வந்து மேக் பண்ணி பழகணும். அப்படி பழகுனா தான் அந்த வேர்டு வந்து எப்பயுமே வந்து மறக்காது அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், ஜான்வர் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, மிருகம் அப்படின்னு அர்த்தம். ஓகே, அப்போ இங்கே நிறையா மிருகம் இருக்குன்னா இதர் ஜாதா ஜான்வர் ஹ அப்படின்னு சொல்லணும். ஓகே, அப்போ அங்கே நிறையா மிருகம் இருக்கிறது அப்படின்னா எப்படி சொல்லுவீங்கன்றதை ஹிந்தியில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நீங்கள் சென்டென்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணணும். ஆலஸ், ஆலஸ்னா சோம்பேறி, இங்கிலீஷில் லேசி சொல்லுவோம்ல அதுதான் ஆலஸ். ஆலஸ் அப்படின்னா சோம்பேறி. கக்ராயி அப்படின்னா ஆழமாக இருக்குது, கக்ராயினா ஆழமாக இருக்குது. ஷோனா அப்படின்னா கோல்டு. சாந்தி அப்படின்னா வெள்ளி, சில்வர். ஜான்வர்னா மிருகம், ஆலஸ்னா சோம்பேறி, கக்ராயி ஆழமாக, ஷோனா கோல்டு, சாந்தி வெள்ளி. என்கிட்ட நிறையா கோல்டு இருக்குது அப்படின்றத நீங்கள் எப்படி ஹிந்தியில் வந்து சொல்லுவீங்க அப்படின்றத மறக்காமல் காமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், வேர்டை சென்டென்ஸாக நீங்கள் வந்து பேசி பழகணும். துஸ்மன், துஸ்மன்னா எதிரி, துஸ்மன்னா எதிரி. மோக்கா, மோக்கானா வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டி சொல்லுவோம்ல அது மோக்கானா வாய்ப்பு. ஜரா, ஜரானா கொஞ்சம். அட்டாயே அப்படின்னா நகருங்கள் அப்படின்னு அர்த்தம். அப்போ நீங்கள் கொஞ்சம் நகருங்கள்னா எப்படி வந்து சொல்லுவீங்க? நீங்கள் என்ன ஆப்புன்னு நம்ம சொல்லுவோம். கொஞ்சம்னா ஜரா, அட்டாயினா நகருங்கள். ஆப் ஜரா அட்டாயி அப்படின்னு அர்த்தம், நீங்கள் கொஞ்சம் நகருங்கள்னு அர்த்தம். அட்டாயினா நகர்றது. மந்திர், மந்திர்னா கோவில், மந்திர்னா கோவில். அதாவது துஸ்மன்னா எதிரி, மோக்கானா வாய்ப்பு, ஜரானா கொஞ்சம், அட்டாயினா நகருங்கள். மந்திர்னா கோவில், டெம்பிள் இருக்கு பார்த்தீங்களா, மந்திர், மந்திர்னா கோவில். அடுத்து இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ கீழே ஒரு லைக் பட்டன் இருக்கும், அதை மட்டும் ப்ரெஸ் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து மறக்காமல் வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஹிந்தி யாருக்கெல்லாம் வந்து பேசுகிறதுக்கு சிரமமாக இருக்கோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஐநூறு வார்த்தைகள் வந்து நம்ம பதிவிடுறோம். இதுக்கு முன்னாடி பார்க்காத பாட்டெல்லாம் பார்த்துருங்க மறக்காமல். ஏன்னா அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லா வார்த்தைகளுமே இம்பார்ட்டன்ட். ஐநூறு வார்த்தைகளுமே ஒரே பிளேலிஸ்ட்லேயே இருக்கும். யஹாங் அப்படின்னா இங்கே அப்படின்னு அர்த்தம். அதான் இதர் சொல்லுவோம்ல, அதுதான் யஹாங்னா இங்கே, இதர்னாலும் இங்கே தான். அதே வகாங் அப்படின்னா அங்கே, உதர்னாலும் அங்கே தான். வகாங் உதர் ரெண்டுமே ஒன்று தான். வகாங்னா அங்கே. அப்போ கஹாங் அப்படின்னா எங்கே, கஹாங்னா எங்கே, கிதர் சொல்லுவோம்ல, அந்த ரெண்டுமே ஒன்று தான். கஹாங்னாலும் எங்கே. மர்ஜிசியனா இஷ்டத்துக்கு விருப்பம் போல், மர்ஜிசி அப்படின்னா விருப்பம் போல், இஷ்டப்படி அப்படின்றத சொல்கிறது. சோகையா, சோகையானா தூங்கிட்டேன், சோகையா அப்படின்னா தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறது. இப்போ நான் நேற்று தூங்கிட்டேன் அப்படின்றத எப்படி சொல்லுவீங்க? நான்னா மே சொல்லுவீங்க, நேற்றுனா கல் சொல்லணும், தூங்கிட்டேன்னா சோகையா அப்படின்னு சொல்லணும். அதாவது மேக்கல் சோகையா அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் நேற்று தூங்கிட்டேன், சோகையான்றது தூங்கிட்டேன்னு அர்த்தம். இதில் யகாங்னா இங்கே, வகாங்னா அங்கே, ககாங் அப்படின்னா எங்கே, மர்ஜிசியனா விருப்பம் போல் இஷ்டப்படின்னு சொல்கிறது. ஓகே, அடுத்து பாருங்கள், சாகியே அப்படின்னா வேண்டும்னு அர்த்தம். மாங்தா அப்படின்னாலும் வேண்டும்னு அர்த்தம். மாங்தானாலும் வேண்டும், சாகியனாலும் வேண்டும்னு அர்த்தம். ரெண்டுமே ஒரே அர்த்தம் தான். மாங்கோ, மாங்கோனா கேளு, கேளு, ஏதாவது ஒரு பொருளை சு மென்ஷன் பண்ணி அந்த பொருளை கேளு அப்படின்னா சொல்லணும்னா அந்த கேளு கேட்குறதுக்கு வந்து மாங்கோ அப்படின்றத சொல்லணும். உட்டாவோ, உட்டாவோனா தூக்குறது, லிஃப்ட் பண்ணுறது, உட்டாவோனா தூக்குறது. பத்தா நகி அப்படின்னா தெரியாது, பத்தானா தெரியும், பத்தா நகி போட்டிங்கன்னா தெரியாதுன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி இப்போ வந்து முந்நூறு வேர்டு இந்த வீடியோவில் இருக்குல்ல, அடுத்தடுத்த வேர்ட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த பாட்டில் வந்து இருக்கும். ஸோ மறக்காமல் ஐநூறு வார்த்தையுமே நீங்கள் வந்து பாருங்கள், தெரிஞ்சுக்குங்க. இதுக்கு முன்னாடி பாட்டையும் நீங்கள் மறக்காமல் வந்து பார்த்துக்குங்க. இந்த ஐநூறு வார்த்தை வந்து உங்களுக்கு தெரிஞ்சாலே ஹிந்தியில் வந்து உங்களுக்கு பேசுகிறதுக்கு சிரமம் இல்லாமல் நீங்கள் வந்து பேசலாம். ஸோ இந்த ஐநூறு வார்த்தைகளும் நம்ம நடைமுறையில் பயன்படுத்துகிற வாக்கியமாக தான் இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.